கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுறேன். ஒரு ஹெல்ப்பும் இல்லை தர்ஷன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பிரகாஷ், அது நீங்கள் சமயபுரம் அம்மனுக்கு கொடுத்ததா நினைத்து கொள்ளுங் கொள்ளுங்கள். கோயிலுக்கு கொடுங்க, அம்மன் கோயிலுக்கு எலுமிச்சம்பழம் மாலை போடுவாங்க இல்லையா? நான் டிபிவி கமெண்ட் பண்ண சொன்னேன், உங்களை இல்லை மேடம். சரி தரிசனம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எந்த ஊர்? மாரி செல்வம், நான் திருவண்ணாமலையில் இருக்கேன்ப்பா. ஆனால் என்னோடய சொந்த ஊர் வந்து திண்டுக்கல் மாவட்டம், சரிங்களா? திண்டுக்கல்லில் தான் நான் மூணு நாள் இருந்துட்டு வந்தேன். இன்னும் ஒரு இருபது நாளில் மறுபடியும் திண்டுக்கல் போவேன் நான். கோயில் திருவிழாலாம் வருது திண்டுக்கல் மாவட்டத்தில். எங்கள் அம்மா ஊர், என் தங்கச்சி ஊர், எங்கள் ஊர் எல்லாமே கோயில் திருவிழா வருது. மேக்ஸிமம் வந்து நான் போனேன்னா அங்கே அதிகம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு. திருவண்ணாமலையில் இருக்கிறவங்க எங்கே கொடுத்து வைத்து இருக்கணும். கண்டிப்பாங்க. சிவன் ரொம்ப இந்த ஊரில் இருக்கு, இந்த ஊரை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே சிவனை ரொம்ப கும்பிட்றவங்க தான். ரொம்ப அண்ணாமலையாரை நம்பி கும்பிட்றவங்க. தீபத்தப்போ வந்து அண்ணாமலையாருக்கு படையல் போட்டு கும்பிடுவாங்க நிறைய பேர். புண்ணியம் செய்து வைத்திருக்க நீங்கள் அப்படின்னு இல்லைங்க, அதனால் இல்லை, பரம்பரையாக இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களாம் ரொம்ப ஏழ்மையாகவும் இருக்கிறாங்க. உன்னை ரொ ரொம்ப கேட்குறான் அண்ணி, உன்னை ரொம்ப கேட்குறா குமார், ரொம்ப கேட்குறாங்களா? சந்தோஷங்க. அண்ணி நானும் கேட்டதா சொல்லுங்க. நான் சிவன் பக்தன் தான். தர்ஷன், கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அண்ணாமலையார் கோயிலுக்கு வந்துட்டு போங்க. இப்போ வந்து சித்ரா பௌர்ணமி வரும் இல்லையா? இன்னும் ஒரு இருபது நாளில் வரும். இருபதா கரெக்டாக ஒரு இருபத்தஞ்சி நாளில் வந்து சித்ரா பௌர்ணமி வரும். நீங்கள் கண்டிப்பாக வாங்க. எங்கே இல்லாத கூட்டம்லாம் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பார்க்கலாம். தர்சன் தர்சன் எனக்கு இரண்டு ப்ராப்ளம் சொல்லுங்க மாரி செல்வம். என்ன கூப்பிடுமா?
எங்கே கூப்பிட சொல்கிறீங்க குமார்? அண்ணாமலையார் கோயிலுக்கா? வந்து சாமி கும்பிட்டு போங்க, யார் வேணாலும் வரலாம். அண்ணாமலையார் பொது சொத்து. அனைத்து பழங்களும் எடுக்கப்பட்டு லோக்கல் கடைகளுக்கு விற்பனை செய்யப்பட்டதுமா. இனி இரண்டு வாரம் ஒரு வேலையும் இல்லைம்மா. அப்படிங்களா? ஏ, அதாவது என்னதான் நம்ம மரத்துலேயே எவ்வளோ நாள் வைக்கணும்னு இருக்குது இல்லையா, அதுக்கும் ஒரு காலம் இருக்குது. அது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் அதுவே கீழே விழுந்துடும். நான் கிரிவலம் வந்திருக்கேன். கண்டிப்பாக மூணு முறை வந்திருக்கீங்களா தர்சன்? வாங்க வாங்க. மாரி செல்வம், நான் திருவண்ணாமலையில் வண்டி ஓட்டி இருக்கேன், அதனால் கண்டிப்பாக வாங்க. இப்போ கோயிலில் எனி டைம் கூட்டமாக தாங்க இருக்குது. எப்பா எங்கனாலே உள்ள கோயிலாண்ட கூட போக முடியல, அவ்வளோ கூட்டம் இருக்குது. பிரகாஷ் don't worry, நல்லது நடக்கும். விடுங்க, கடையில் நாலு பேர் வந்து பழத்தை வாங்கி சாப்பிடத்தானே போகிறாங்க, வேஸ்ட் ஆகலை இல்லையா? பிரதர் கூப்பிடுமா? குமார் அண்ணா, நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, தங்கச்சி நான் இருக்கேன் சரிங்களா? கண்டிப்பாக வாங்க, அண்ணாமலையார் கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு போங்க. நிறைய ஆந்திராக்காரவங்க பெங்களூர்காரவங்க தாங்க டெய்லியுமே வர்றாங்க அண்ணாமலையார் கோயிலுக்கு. பத்தாவதுக்கு மலை சுற்றுறாங்க. கரெக்டாக வெள்ளி சனி ஞாயிறு ரொம்ப பிஸியாக இருக்குது. அமாவாசை பௌர்ணமி அடுத்து பிரதோஷம், ரெண்டு பிரதோஷம் மா மாதத்தில் எல்லா நாளும் பிஸி. ஏற்றுமதி தயாராக இருந்தது. விவசாயம் இப்படித்தான் இருக்கும் தர்ஷன். கண்டிப்பாக தேவப்பிரகாஷ், விவசாயம்னா முன்ன பின்ன இருக்க தான் செய்யும். ஒரு தடவை வந்து லாபமும் கொடுக்கும், ஒரு தடவை நட்டமும் கொடுக்கும். பிரகாஷ், அந்த லெமன் ஃப்ரூட் கண்டிப்பாக நல்லதுக்குத்தான் பயன்பெறும், கவலை வேண்டாம். எலுமிச்சம்பழம் ஒன்று மட்டும்.